உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தை அப்படியே ஒரு வியூ உங்களுக்கு காட்டலான்னு ஆசைப்பட்றேன். ஃபஸ்ட்டு அடினியத்துலேருந்து ஆரம்பிப்போம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த அடினியம். அதே அடினியம் மலர்கள். இது ஒரு வகை, இது ஒரு வகை. இது வந்து காகிதப்பூ, ரோஸ் கலர். இது வந்து ரோஸ்மேரின்னு சொல்லுவாங்க. இது சிகப்பு காகிதப்பூ, அது இரட்டை கலர் காகிதப்பூ. இது ஒரு வகை அடினியம் பூ. இன்னும் கார்டனில் நிறைய பூக்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா இந்த தொட்டிகள் தான். தாமரை பூக்க போகுது. தாமரை மொட்டு பூப்பதற்கு ரெடியாக இருக்குது. இது வந்து ரணகல்லியோட பூ. அடுத்து அல்லி தொட்டிலையும் அல்லி மொட்டுகள் இருக்குது, பூவும் இருக்குது. அல்லி பூக்கும்போது வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் பூக்கும்போதும் போடுறேன் பாருங்கள். இது ஒரு வகை அடினியம், அடுக்கு சிகப்பு கலர். இப்படி எங்கள் தோட்டத்தை பல வகையில் பூக்களால் வச்சுருக்கோம். இது வந்து போன்சாய் பிளான்ட்டு, ஃபைக்கஸ் வகை. அதில் புத்தர் ஸ்டாச்சு வச்சுருக்கோம். இதெல்லாம் காக்டஸ் டைப்பு, சின்ன சின்ன டைப்பு காக்டஸ்ஸு. இது ஒரு வகை காக்டஸ்ஸு. இது காக்டஸ்லேயே டெக்கரேஷன். இது ஜேடு பிளான்ட்டு. ஜேடு பிளான்ட் டெக்கரேஷனும் தனியாக போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில், பார்த்துருப்பீங்க. இந்த பிளான்ட்டு தான் அது. அதுலேயே தான் அந்த சிகப்பு கலர் அடினியமும் இருக்குது. இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் பிளான்ட்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் அந்த பிளான்ட்ஸ் பற்றி போடுறேன். இப்போ ஒரு ஓவரால் வியூ தான் இது. மாடியில் இருக்கிற ஒரு சின்ன இடத்துல தான் இவ்வளோ செடிகளுமே இருக்குது. இது போன்சாய் ஆலமரம். இன்னும் இதெல்லாம் முழுமையாக வடிவமைக்கணும். இதை பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.